அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னையும் உங்களையும் இவ்வுலகையும் படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கும் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாபெரும் பாராட்டு விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் Sainthamaruthu ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர் சட்டத்தரணி அசீஸ் அவர்களே, இந்த விழாவுக்கு பிரதம அதிதியாக வருகை தந்து இந்த மண்ணை கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் Srilanka Muslim Congress இன் தேசிய தலைவரும் நீதி அமைச்சருமான கௌரவ Rauff Hakkeem அவர்களே, அதே போன்று இந்த மண் என்றும் நன்றியுடையவர்களாக இருப்போம். கடந்த தேர்தல் காலங்களில் எங்களுக்கு உறுதுணையாக இந்த மண்ணுக்கு இருந்த கட்சியின் தவிசாளரும் பிரதி அமைச்சருமான கௌரவ Baseer chegudawood அவர்களே, கொழும்பிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு இந்த விழாவுக்கு தானும் வர வேண்டும் என்று நாங்கள் அழைத்த போது கொழும்பிலிருந்து வந்த எங்களுடைய திகாமடுள்ள மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ HMM Haris அவர்களே, கிழக்கு மாகாண சபையின் உறுப்பினர் முன்னினாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் எம் அப்துல் மஜீத் அவர்களே, Kalmunai மாநகர சபையின் ஏனைய உறுப்பினர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த மண் கௌரவித்துக் கொண்டிருக்கும் எனது சகோதர உறுப்பினர்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற ஏனைய சபைகளின் தவிசாளர்கள், தலைவர்கள், உலமாக்கள், அதிபர்கள், சட்டத்தரணிகள், வைத்தியர்கள், மற்றும் அரசியல் பிரமுகர்கள், உங்களையும் நான் விழித்தவனாக, இவற்றுக்கெல்லாம் மேலாக இந்த கட்சியை வளர்த்து இந்த Kalmunai மாநகர சபையை ஆட்சி பீடமேற்றிய Srilanka Muslim Congress இன் போராளிகளே, எனது ஆதரவாளர்களே, இந்த மண்ணின் மக்களே, எனது தாய் உள்ளங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த விழா ஏற்பாட்டு குழுவினர்களே, பள்ளிவாசல் மரைக்கார் சபை அங்கத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவினை பார்க்கின்ற பொழுது இந்த மண்ணும் மக்களும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு சாதனை நாளாக நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே இந்த விழாவை இவ்வளவு தூரம் பிரமாண்டமான முறையிலே ஏற்பாடு செய்து இரவு பகல் பாராது தூக்கங்களின்றி இந்த மேடைகளை அமைத்து, இந்த ஒளி விளக்குகளை அமைத்து, இந்த ஊருக்கும் எங்களுக்கும் என்னுடைய சக உறுப்பினர்களுக்கும் விழா எடுக்க வேண்டும் என்று திடமாய் நின்ற இந்த விழா ஏற்பாட்டு குழுவினருக்கு முதலிலே நான் எனது நன்றியை கூற கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். அந்த வகையிலே இன்று இந்த விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இன்று நாங்கள் ஆரம்பித்த இந்த ஊர்வலம் 4 மணிக்கு தொடங்கி பிரதான பாதையூடாக வழிவந்து இந்த மேடையை நாங்கள் அடைந்த போது நான் உண்மையிலே என்னை அறியாமல் எனக்குள்ளே சலிப்பு உண்டாவதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவ்வளவு தூரம் இந்த மண், இந்த Sainthamaruthu பிரதேசம் ஆவலாக தாகத்தை தீர்க்கின்ற ஒரு விழாவாக இந்த விழா.